முந்நூற்றம்பது கேபிள்.
இங்கே அதில் என்னென்ன சார்ஜ் இருக்கும்?
ஆ, இது ஐஃபோனுக்கும் இருக்குது.
ஐஃபோன் டைம் ஐஃபோன் டைம் மைக்ரோ அப்படி அடிக்கிறேன்.
ஐஃபோனுக்கு மற்ற மைக்ரோ ஃபோன், மைக்ரோ அந்த சின்ன சின்ன ஃபோனுக்கு மற்ற டைப்ஸையும் இருக்குது.
முந்நூற்றம்பது என்ன? ம், நல்லா சீப்பாக இருக்கேன்.
ஒரே சார்ஜரில் அடிச்சு மூணு ஃபோனுக்கும் வரணும்.
நூறுரூவா.
நூறுரூவா.
இந்த எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூவா சகலதும் போட்டு தான் இருக்குது.
இதை எதை எடுத்தாலும் நூறுரூவா தான் என்ன? நூறுரூவா தான்.
அந்த மாதிரி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் இந்த அஞ்சால இருக்குது முந்நூற்றம்பது ரூபா. அப்போ வந்து பார்த்தோன்னே விலை யார்ட்டையும் கேட்க தேவையில்ல.
இது முந்நூற்றி ஐம்பது எல்லாம்.
ஆ இது முந்நூற்றம்பது ரூபான்னு தெரிஞ்சு எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ ரைட், எடுத்துக்கொண்டு தான். அதுக்கு தான் போட்டெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க, நீட்டாக வச்சிருக்கீங்க.
அதுதான் போட்டெலாம் போட்டு நீட்டாகவே செஞ்சு வச்சிருக்கோம்.
ஓ,
ஒன்றும் யோசிக்க தேவையில்ல. இந்த இருநூறுவாய்க்கு இருக்குது, இருநூத்தம்பது ரூபாய்க்கு இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது.
ஆன்லைனில்
இது எவ்வளோ? முந்நூற்றி ஐம்பது தான்.
நல்ல கிளாஸ் இதில் சுடுதண்ணிலாம் ஊற்றி அப்படியே
ம்,
நல்ல குவாலிட்டி இருக்கு.
வைக்கணும். ஓ, சுடுதண்ணிலாம் ஊற்றினா அப்படியே கிடக்கும் நாள் கணக்கு. மற்ற இங்கே
எங்கே பஸ் அது?
இது நாச்சிமார் கோயில் அடி கே கே எஸ் ரோட்டில் நாச்சிமார் கோயில் அடிக்கும்.
ஆ, இடையில தான்.
இந்த பெரிய குளத்தை பள்ளிக்கூடத்துக்கும் இடையில இருக்கு, இடையில தான் இருக்கு.
இந்த கடை பேர் யாழ் சூப்பர் சேலாம்.
Yazh super sale, Yazh super sale.
சரி தான். நம்ம எவ்வளோ?
இதெல்லாம் நூறுரூவா.
இல்லை.
இதெல்லாம் இது முந்நூற்றம்பது, இது நானூற்றம்பது, இது இருநூறு, இந்த இது முந்நூறு, இது இருநூற்றம்பது.
ஆ ஆ
இந்த ஜூஸ் கப்பெல்லாம் இருக்குது.
ஆ ஆ இது எவ்வளோ பஸ்ஸா?
இதெல்லாம் ஸ்டோவெல்லாம் வரும் நடுவில்.
ஓ அப்படியா?
ஜூஸ் கப் சின்ன அது வந்து நானூற்றி.
ஓ
ஹாய் மக்களே, நான் உங்கள் பௌசர் பாய். மறக்காத நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி பார்த்து பெல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற ஒவ்வொரு வீடியோ வந்தவனுக்கு நிறைய பேர் யூடியூப்பில் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுறீங்கள, மறக்காம இதை செய்யுங்க. நான் தற்போது எங்கே இருக்கேன்னா யாழ்ப்பாணம் K K S road Nachiyamma கோவில் அருகாமையில் அமைந்திருக்கும் JAFFNA சூப்பர் சேல் இடத்துக்கு வந்து இங்கே அனைத்துமே பொருட்கள், அதாவது வீட்டு தளவாட பொருட்கள், குழந்தை தேவைப்பட விளையாட்டு பொருட்கள், போன் சம்மந்தப்பட்ட இப்படிப்பட்ட ஏகப்பட்ட வெரைட்டியான ஏகப்பட்ட பொருட்கள் அனைத்தையுமே குறைந்த விலை கொடுக்க நேர்கள் உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அனைத்தையுமே உங்களுக்கு வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
சரியா?
அதாவது ஐம்பது ரூபா, நூறுரூவா, நூற்றி ஐம்பது, முந்நூறுரூவா, ஐநூறு இப்படிப்பட்ட விலைக்குள்ள ஒவ்வொரு பொருட்கள் இருக்கிறது. அனைத்துமே குறைந்த விலை கொள்ளலாம். அதாவது கொஞ்சம் காசுக்கு நிறைந்த நிறைந்த பொருட்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட பொருட்கள் தான் இங்கே இருக்கிறது. அனைத்துமே தரமான பொருட்கள் தான் இருக்குது. நேர்கள் நீங்கள் வந்தீங்கன்னா அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். வாங்க நேர்களை இந்த வீடியோக்குள்ள போய் என்னென்ன பொருட்கள் என்ன வித விலையில் கொடுக்க எப்படிப்பட்ட இருக்குன்னு அனைத்தையுமே பார்ப்போம்.
சரியா?
நேர்கள் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள்.
பொஸ்ஸா வணக்கம் பொஸ்ஸா.
வணக்கம்ண்ணா.
பொஸ்ஸா இங்கே என்ன மாதிரி பொஸ்ஸா, என்ன மாதிரி உங்களை பொருட்கள் என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரி அந்த விலையில கொடுக்குறீங்க சொல்லுங்க பொஸ்ஸா பார்ப்போம்.
நாங்கள் வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து விலை கூடினது எவ்வளோ கடைசி மட்டும் இருக்குது, நிறைய ப்ரைஸுக்கு இருக்குது.
ஆ ஓ
ஐம்பது ரூபா தான் அதிக குறைஞ்சபட்சம்.
குறைஞ்சடா.
அதுலேருந்து தான் எல்லா பொருளுக்குமே விலை கூடும்.
ஆ அப்படி இருக்கு. என்ன உங்களை என்னென்ன பராட்டியான பொருட்கள் கொஞ்சம் பார்ப்போமா?
இந்த இங்கே பாருங்க, இந்த பிளாஸ்டிக்கில் இருக்குது, சில்வரில் இருக்குது, மார்பிளில் இருக்குது, எல்லா ஐட்டங்களும் இருக்குது எங்கள்கிட்ட.
ஆ ஆ
ஒன்றும் இல்லாத இல்லை. ஒரு இடத்து இந்த இடத்துக்கு வந்தால் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் அவ்வளோத்தையும் சகலத்தையும் எடுத்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும்.
எடுத்து போகலாம். எல்லாம் சின்ன விலை இருக்கு என்ன?
எல்லாம் சில்ல விலையில தான் இருக்குது.
ஆ
என்ன ஆகல கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அந்த ஃபேன்லாம் போட்டு நீட்டாக செஞ்சு வச்சுருக்கோம்.
ஓ நீட்டாக செஞ்சுங்க.
கடையை
ஓ யாருக்கும் ஒரு இது இல்லாமல். ஆ
இடையூறு இல்லாமல் நீட்டாகவே இருக்குது.
ம்
அவங்களாம் வந்து பார்த்து அவங்களுக்கு தேவையானதை வீட்டிலேருந்து யோசிச்சுட்டு வராமல் இங்கே வந்து பார்த்தோன்னைக்கு இந்த சாமான் நம்மளுக்கு தேவைன்னு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
அவங்களே பார்த்து சொல்கிறேன் ஓரளவுக்கு அப்படி செஞ்சு வச்சுக்கிங்க.
ஓ அந்த மாதிரி தான் எல்லாம் கைக்கூடி எடுக்கிற மாதிரி எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கோம்.
ம் ஆ
அதை சுற்றி வந்து பேசி அவங்க வந்தாங்கன்னா எடுத்துட்டு கார்ட் பேமெண்ட் இருக்குது, கார்ட் பேமெண்ட்டும் பண்ணிட்டு நீட்டாக பேசாட்டு போகலாம்.
அப்படி செய்யலாம். ஆ இந்த இடத்த பேர் கொஞ்சம் சொல்லுங்க, எங்கே பஸ் அது?
இது நாச்சிமார் கோயில் அடி கே கே எஸ் ரோட்டில் நாச்சிமார் கோயில் அடிக்கும்.
ஆ
இந்த பெரிய குளத்தை பள்ளிக்கூடத்துக்கும் இடையில இருக்குது, இடையில தான் இருக்குது.
இடையில தான். இந்த கடை பேர் யாழ் super சேலாம்.
Yazh super sale, Yazh super sale.
சரி தான்.
நம்ம வந்து பார்த்து எவ்வளோ?
இதெல்லாம் நூறுரூவாவில்.
நூறுரூவா.
இந்த ஏன்னா எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூவா சகலதும் போட்டு தான் இருக்குது.
இதை எதை எடுத்தாலும் நூறுரூவா தான் என்ன? நூறுரூவா தான். ஆ ஆ ஆ
அந்த மாதிரி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் இந்த அஞ்சால இருக்குது முந்நூற்றம்பது ரூபா.
இது முந்நூற்றி ஐம்பது எல்லாம்.
அப்போ வந்து பார்த்தோன்னே விலை யார்ட்டையும் கேட்க தேவையில்லை. ஆ இது முந்நூற்றம்பது ரூபான்னு தெரிஞ்சு எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ ரைட், எடுத்துக்கொண்டு தான். அதுக்கு தான் போட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்க, நீட்டாக வச்சுருக்கீங்க.
அதுதான் போட்டெலாம் போட்டு நீட்டாகவே செஞ்சு வச்சுருக்கோம்.
ஓ
ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. இந்த இருநூறுவாய்க்கு இருக்குது, இருநூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது, அப்படி செக்ஷன் செக்ஷனாக இருக்குது.
ம் ம் ஆ நூற்றி ஐம்பது ரூபாய் எப்படி இருக்குது? செக்ஷன் ஆகிக்கா ஒவ்வொரு செக்ஷனில் ஒவ்வொரு விலை போட்டு வச்சுங்க என்ன?
அப்போ ஒவ்வொரு அப்போ ஆட்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸி தானே, அது சொல்லி அப்படியே போட்டு வச்சுருக்கோம்.
லேஸ் தானே, அது தானே அப்படி வச்சுங்க. ஆ இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா.
நான் இதெல்லாம் இருநூற்றம்பது ரூபா, இது நூற்றி ஐம்பது ரூபா இஞ்சால.
இதெல்லாம் வந்து இரநூத்தம்பது ரூபா வருது. இதை புரியலாம். இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா புரியலாம்.
இந்த அங்கால ஃபுல்லாக அதெல்லாம் இருநூறுவா ஐட்டம் இருக்குது.
ஆ அப்படி அங்கே இருக்கேன்.
அதெல்லாம் ஃபுல்லாகவே இருநூறுவா தான்.
ஆ இரநூறுவா.
இருநூறுவா இந்த மக்குகள்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே இருநூறுவாய்க்கு போட்டிருக்கோம்.
ம் இதெல்லாம் இரநூறுவா என்ன பஸ்ஸா?
எங்கே இல்லை ஆக்கள் வர்ற ஆக்களே சொல்கிறாங்க, நான் டவுனை விட இங்கே மலிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ ஏன்னா இங்கேயும் ஓ நாங்கள் பார்த்தா நாங்கள் நாங்கள் எதை வீடியோ பார்த்து எடுத்திருக்கோம். இப்படிப்பட்ட விலையில எங்கேயுமே இல்லை. வேணா இங்கே வித்தியாசம் டிஃப்ரென்ஸாக இருக்குது விலையெல்லாம் வந்துட்டு.
அது ஆக்களே சொல்லுவாங்க, இந்த டவுனை விட நாங்கள் நாங்கள் இங்கேருந்து பெட்ரோல் செலவழிச்சு போகிறதுக்கு நாங்கள் இதில் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறது.
ஓ சீப்பாக தான் இருக்குது. ஓ சீப்பாக இருக்குது, சரியான சீப்பாக இருக்குது. ம் கண்டிப்பாக அந்த மக்கள் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னு சொன்னால் இது அவ்வளோ சீப்பாக இருக்குது இந்த விலை.
ஓ
எதை பார்த்தா சின்ன சை விலை சின்ன சீப்பாக இருக்குது. இந்த மக்கள் எவ்வளோ இதெல்லாம் இரநூறு தானே, இவ்வளோ சீப்பாக இருக்குது.
ம் இருநூறு ஃபுல்லாகவே இருநூறு.
அந்த மக்கள் எல்லாமே இரநூறுவா தான், அவ்வளோ சீப்பாக இருக்குது விலையெல்லாம்.
நல்ல டிசைனுகள் நல்ல வெரைட்டியாக இருக்குது.
இதே மாதிரி ம் அதே மாதிரி பஸ் மற்றது
அது இங்கே அந்த சில்வர் ஐட்டங்கள் இருக்குது, கிஃப்ட் ஐட்டங்கள்.
ஆ கிஃப்ட் ஐட்டங்கள். அது என்ன மாதிரி பஸ்ஸா கிஃப்ட் ஐட்டங்களா?
கிஃப்ட் ஐட்டம் கிஃப்ட் ஐட்டங்கள்லாம் ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது.
ஆ ஆ அந்த கிஃப்ட் ஐட்டங்களுக்கு என்ன?
இந்த புது புடுவீரெல்லாம் இந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டங்கள் இந்த கிஃப்ட் ஐட்டமெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், அதெல்லாம் கடையிலெல்லாம் நல்ல விலை வச்சு தான் விற்கிறது.
ஓ விலை மற்ற இடத்த விலை
அந்த பொருள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை வைப்பாங்க.
ஓ இங்கே அப்படி இங்கே வந்து எல்லாம் குறைச்சி தான் கொடுக்குறீங்க.
இங்கே அப்படி இல்லை, ஒரு அளவாக தான் விலை.
ம் எல்லாம் சின்ன எல்லாம் கொடுக்குறீங்க.
எல்லாம் சின்ன விலையில தான் போட்டிருக்கோம். இங்கெல்லாம் விலையெல்லாம் போட்டிருக்கு, ப்ரைஸ் எல்லாம் போட்டிருக்கு.
ம்
தேவைன்னா கேட்டாலும் சொல்லுவாங்க, இல்லை தெரியாட்டி கேட்டால் சொல்லுவாங்க. அதில் ஒரு போட்டு தான் எல்லாத்துக்கும் ப்ரைஸ் இருக்குது.
சரி அப்படியா? இதெல்லாம் ஒவ்வொரு விலை என்ன பஸ்ஸா? இதெல்லாம் வந்து ஆயிரத்தி இந்த இதெல்லாம் புட்டு வைக்கிறது ஆயிரத்தி முந்நூற்றம்பது என்ன பஸ்ஸா?
இதெல்லாம் இந்த இது வந்து புட்டு புட்டு பானை இல்லை, மீடியம் புட்டு பானையும் மூடியும் சேர்த்து மீடியம் லார்ஜ் எக்ஸல் மூணு சைஸில் இருக்குது.
ஆ லார்ஜ் எக்ஸல் அப்படி இருக்கு என்ன ஒவ்வொரு விலையிலே ஆ ஆ ப்ளேஸ் ஆ கேட்க கேட்க விலையை பார்த்தா உங்களை எடுத்துக்கொள்ளலாம், தேவை எடுத்துக்கொள்ளலாம், இறக்கலாம்.
மூணு சைஸில் ப்ரைஸு. அப்போ ஈஸி தானே, கேட்க தேவை தானே. வந்தால் பார்த்தா எடுத்துக்கொள்ளலாம், பிடிச்சிருந்தா எடுக்கலாம், பிடிக்காட்டி விட்டுட்டு வரலாம்.
இதெல்லாம் சில்வர் ஐட்டங்கள் என்ன?
இந்த இந்த மாதிரி ஃபுல்லாக சில்வர் ஐட்டங்கள், சில்வர் ஐட்டங்கள் டிஃபன் பாக்ஸ், அந்த பானை ஐட்டமெல்லாம் இருக்குது.
பானை சட்டிகள் இப்படி சில்வர் ஐட்டங்கள். டிபன்
பானைக்கெல்லாம் அந்த விலை எழுதி போட்டிருக்கோம்.
ம் ம்
அப்படி ஒவ்வொரு ஐட்டங்களுக்கும் விலையெல்லாம் போட்டு தான் இருக்கும். ஒன்றும் பயப்படாமல் வந்தால் உங்களுக்கு ஈஸியாக இதையும் எடுத்துக்கொண்டு போகிற மாதிரி இருக்கும், யாருக்கும் இடையூறு இல்லாமல்.
வந்தால் எடுத்து ஒரு மாதிரி இருக்கு அப்படி. ம் ஆமாம் பஸ் அது காப்பீட்டு எல்லாம் இதெல்லாம் இரநூறுவா தான் காப்பீடலாம்.
இந்த இதெல்லாம் இருநூறுவா. நல்ல மெனி இதெல்லாம் இருநூறுவா.
ம்
கையில் எடுத்து பார்த்தா தெரியும் என்ன மாதிரி இருக்குன்றது.
சாஃப்டாக இருக்குது அது என்ன அது இருக்கு.
உண்மையுமே நல்ல இது ஒன்று.
இந்த மாதிரி நல்லா சீப்பாக இருக்கும்.
நாங்களாம் செய்கிறது இதெல்லாம்.
ம் இந்த பாட்டா ஐட்டம் அப்படி இதெல்லாம் இரநூறுவா தான்.
பாட்டெல்லாம் இருநூறுவா.
இதெல்லாம் இரநூறுவா தான் எல்லாம் வரேன் எல்லாம் இரநூறுவா தான்.
எல்லாம் ஃபுல்லாக எதை எடுத்தாலுமே இருநூறுவா தான். அது சுற்றி பிரச்சனை இல்லை. ஆகல் வந்தோடனே எடுத்துக்கொள்வது ஈஸியாக.
ஆனால் அந்த காப்பீட்டில் ஒவ்வொரு ஒவ்வொரு வித்தியாசமாக இல்லை என்ன விலைக்கு?
அதெல்லாம் ஒவ்வொரு ரப்பரும் இருக்குது, துணியும் இருக்குது, ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது.
ஒவ்வொரு மாதிரி ஒரு வித்தியாசம் அப்படி.
அங்கே உள்ளதான் மல்டி, ஒவ்வொரு ப்ரைஸுக்கு.
மல்டி எதுங்க இதான் சார் மல்டி என்ன? இதெல்லாம் மல்டி தான்.
இதெல்லாம் ஃபுல்லாகவே மல்டி தான்.
ஆ இதெல்லாம் என்ன மாதிரி சார் இந்த விலை எப்படி?
ம் இதெல்லாம் அந்த ப்ரைஸ் எல்லாத்துக்கும் ப்ரைஸ் போட்டு தான் இருக்குது.
ம்
முந்நூற்றம்பது ரூபாய், நானூற்றம்பது ரூபா அப்படி.
ஆ அப்படி ஆ அது மட்டும் கொஞ்சம் இதான் முந்நூற்றி நாலு.
சில்வர் ஐட்டங்கள்லாம் இப்போ விலை கொஞ்சம் அப்படி தானே, அதெல்லாம் அப்படி தான் இருக்குது.
அதுவும் சின்ன விலை தான், விலை விலை தான், சின்ன விலை விலை தான் இருக்குது.
அதே விலை உரையை தான் நாங்கள் விற்கிறோம்.
முந்நூற்றி நாற்பது சின்ன சின்ன விலை தான், விலை விலை தான் விற்கிறீங்க.
வெளியில் விற்கிறத விட நாங்கள் விலை உரையை தான் விற்கிறோம் எல்லாத்தையும்.
அப்படி தான் விற்கிறீங்க. ஓ
வர்ற கஸ்டமரே சொல்கிறாங்க, தம்பி டவுனில் விட உங்கள்கிட்ட மலிவாக இருக்குது அப்படிங்கிறாங்க.
மல்லி பார்த்தா இருக்கணும். ஓ கடைசி தான் சீப்பாக இருக்குது, கடைசி பார்த்தா இருக்குது.
இதில் தேவையான தாச்சி ஐட்டம், கால் கால் மிதி, இது மசாஜ் சென்டர், சகல இதெல்லாம் இருக்குது.
ஆ ஆ இது மஜாஸ். அது ஆ அப்படியா? உடம்பு மஜாஸ்.
உடம்புக்கு மசாஜ் சென்றது அறுநூற்றம்பது ரூபா.
ம் அறுநூற்றம்பது ரூபா.
அறுநூற்றம்பது ரூபா.
ம்
நிறைய ஐட்டம் தான். மண்வெட்டியும் ச இது முள்ளும் சேர்ந்த மாதிரி வீட்டுக்கு அந்த சின்ன சின்ன பூக்கண்டு அதெல்லாம் வச்சு இது நானூற்றம்பது ரூபா.
ஓ இது எவ்வளோ பஸ் அது? ஓ அது இல்லை. இது எவ்வளோ பஸ்ஸா?
இதை விட சின்னது இருக்குது முந்நூற்றம்பது ரூபாய்க்கும் இருக்குது.
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இருக்கேன். ரெண்டு பேருக்கு இருக்கேன்.
பார்த்துருங்க, ரெண்டு ப்ரைஸுக்கும் இருக்குது. ஒரே செட்டில் இருக்குது.
இதா ஆ
இதெல்லாம் இது முந்நூற்றம்பது, இது நானூற்றம்பது, இது இருநூறு, இந்த இது முந்நூறு, இது இருநூற்றம்பது.
ஆ
இந்த ஜூஸ் கப்பெல்லாம் இருக்குது.
ஆ ஆ இது எவ்வளோ பஸ்ஸா?
இதெல்லாம் ஸ்ட்ரோவெல்லாம் வரும் நடுவில்.
ஓ அப்படியாண்ணா.
ஜூஸ் கப் சின்ன அது வந்து நானூற்றம்பது ரூபா.
ஓ நானூற்றம்பது ரூபா.
நல்லா ஹெவியானது. இந்த இதெல்லாம் பாருங்கள், எல்லாத்துலையும் ப்ரைஸ் போட்டு தான் இருக்குது.
ஆ இது முந்நூற்றி ஐம்பது ரூபாய் விலைக்கு இருக்கேனே. ஆ ஓ முந்நூற்றி ஐம்பது நானூற்றம்பது அப்படி விலைக்கு போட்டிருக்கீங்க.
எல்லாத்துலேயும் ப்ரைஸ் போட்டுருக்கு. இந்த இதெல்லாம் இது இருநூற்றம்பது, இந்த இதெல்லாம் இருநூறுவா.
நூற்றி இரநூத்தம்பதா?
அப்படியே அதுதான் வந்து கிஃப்ட் ஐட்டங்களுக்கு பாக்ஸோடு செட் பண்ணி பேக் பண்ணியும் தருவோம் நாங்கள்.
இப்போ எட்டு இருக்குமா பஸ்? அவ்வளோ இரநூறுவா அது?
இது ஒரு பீஸ் இருநூறுவா.
ஓ ஃபார்ட்டி செவன் இரநூறுவா என்ன?
ஓ இது அப்படியே பாக்ஸ் அந்த கிஃப்ட் ஐட்டங்கள் அதுக்கெல்லாம் கொடுக்குறதுக்குன்னா நாங்கள் பேக் பண்ணியே எல்லாம் தருவோம்.
கொடுக்கலாம் அது. ஆ ம் அப்படி தெரியுங்க.
அதெல்லாம் ஃப்ரீயாக தான் செஞ்சு தருவோம். பேக் பண்ணுறதெல்லாம் அதுக்கெல்லாம் பேமெண்ட் இல்லை.
ம் மற்ற ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட இதுவும் இருக்குண்ணே.
ஓ பேட்மிட்டர், பிள்ளை சின்ன பிள்ளை டொய்ஸ், விளையாட்டு சாமான் அவங்களுக்கு தே அவங்க இதுலேருந்து காட்டினாங்கன்னா எது தேவையோ அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ரெட்மின்னு சின்ன பிள்ளை இருக்கா டைஸ் ஐட்டம் இருக்கு. ம் அடுத்து போகலாம். அவங்க
அது சொல்லி தான் அப்படி செஞ்சு வச்சுருக்கோம். அவங்கள பார்க்கறது ஓ அவங்களே பார்த்தா சரி தானே.
அவங்களே செலக்ட் பண்ணி அவங்களே வந்து எடுத்து போனால் சரி. அப்படியே. ஓ அப்படி. ம்
அது சொல்லி இதுலேருந்து பார்த்தாங்கன்னா தெரியும், அம்மா எனக்கு இது வேணும்னு சொன்னாங்கன்னா அவங்களாம் எடுத்து கொடுக்குறது ஈஸியாக இருக்கும்.
ஆ இது வேண்டாங்கண்ணே அதே எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கு. நேரம் லேசாக
அது சொல்லி அது ஒன்றும் அப்படி இருக்குது.
ம்
எல்லாம் வெளியில் விற்கிறதோட நல்லா மலிவாக சீப்பாக தான் கொடுக்குறோம். சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு தான் சொல்லலாம்.
சீப்பாக தான் எங்கள் சீப்பாக தான் நல்ல சீப்பா நல்ல சீப்பாக இருக்குது. இந்த மக்கள் எவ்வளோ பஸ்ஸா இதோ?
இதெல்லாம் நானூற்றம்பது ரூபா பெருசு.
நானூற்றம்பது ரூபா. ம்
இந்த வைன் கிளாஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா எங்க சார்?
இந்த இதெல்லாம் முந்நூறுரூவா.
ஆ ஒரே சீப்பாக இருக்குது.
இந்த இதெல்லாம் இருநூற்றம்பது ரூபா.
ஓ கட்டு சீப்பா
இதெல்லாம் அப்படியே இப்போ பாக்ஸோட எடுத்தால் ஆயிரத்தி அஞ்சூறுவா வரும்.
ஆயிரத்தி என்ன வரேண்ணே?
நல்லா நீட்டாக பாவிக்கலாம்.
பாக்ஸுக்கு ஆறு ஆறு இருக்காங்கண்ணே.
இது ஆறு பீஸ் இருக்கும்.
ஆறு பாக்ஸ்.
இந்த டொய்ஸ் ஐட்டங்கள் சின்ன பிள்ளையில
ஆ டைஸ் ஐட்டம். ஆ டைஸ் ஐட்டங்கள்.
இந்த ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது, ஒவ்வொரு ப்ரைஸும் போட்டு தான் இருக்குது.
ஆ அப்படி என்ன?
ம் இந்த அது இங்கே இதெல்லாம் மாம்பழ விளக்கு என்ன விட்டு அந்த சாமி வர்ற விளக்கு இருக்குது.
ஆ இது எவ்வளோ பஸ் அது? ஆ விளக்கு வச்சா இந்த
இந்த கிளிப்பெல்லாம் ஐம்பது ரூபா.
ஆ ஆ இது எவ்வளோ பஸ்ஸா?
இந்த இருக்குது பாம்பு இருநூறுவா.
இரநூறுவா.
இந்த இதெல்லாம் ஐம்பது ரூபா.
ம்
எல்லாம் ஃபுல்லாக அவங்க இந்த இதில் வந்து நின்று அவங்களுக்கு தேவையானதை கலர்களை சாய்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள மாதிரி இருக்கும்.
தேவைன்னா எடுத்து போகலாம். எடுத்து போவோம் அப்படியே. ம்
முந்நூற்றம்பது கேபிள்.
இது அப்புறம் என்ன அதில் என்னென்ன சார்ஜ் அடிக்கிறோம்?
ஆ இது ஐஃபோனுக்கும் இருக்குது.
ஐஃபோன்டையும் ஐஃபோன்டையும் மைக்ரோ அப்படி அடிக்கிறோம்.
ஐஃபோனுக்கு மற்ற மைக்ரோ ஃபோன், மைக்ரோ அந்த சின்ன சின்ன ஃபோனுக்கோ மற்ற டைப்ஸையும் இருக்குது.
முந்நூற்றம்பது என்ன? ம் நல்லா சீப்பாக இருக்கேண்ணே.
ஒரே சார்ஜரில் அடித்து மூணு ஃபோனுக்கும் போடணும். வேறு ஹோட்டலுக்கு தேவையான கரண்டியை பாருங்க.
முந்நூற்றி ஐம்பது ரூபா. முந்நூற்றி ஐம்பது ரூபா தான்.
ஆ எல்லாம் முந்நூற்றம்பது. இந்த துப்பு தடி கிடக்கு.
முந்நூற்றி ஐம்பது முதலி.
ம் நல்ல குவாலிட்டி தான், எல்லாம் நல்ல குவாலிட்டி. முடி ஸ்ட்ரைக் பண்ணுறது ஓ சலூனுக்கெல்லாம் போகிறது இல்லை, சும்மா காசை வேஸ்ட் ஆக்கிட்டு.
ஆ மிஸ்டேக் பண்ணுறதா? சலூனுக்கு போக தேவையில்ல, வீட்டில் தான் செஞ்சுக்கலாம். என்ன இது வேணா முந்நூற்றம்பது தானே, வேறு விலை இல்லையே, சின்ன சின்ன விலைன்னு.
இப்போ முந்நூற்றம்பது ரூபா தான், காசை வேஸ்ட் ஆக்கிட்டு கிடக்கல அதுக்கெல்லாம்.
ம்
நல்ல கத்தி, குவாலிட்டியான கத்தி.
அது முந்நூற்றம்பது தான் கத்தி.
ம் நல்ல கிச்சனுக்கு தேவையான சரியான ஐட்டம் இருக்குது.
கிச்சன் சம்மந்தப்பட்ட அனைத்து பொருட்களும் என்ன சின்ன விலை தானே?
எல்லாம் வீட்டுக்கு சம்மந்தமான ஐட்டம்.
முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது அப்படி தான் இருக்கு என்ன?
ம் எல்லாம் முந்நூற்றம்பது, நூற்றி ஐம்பது, இருநூறு.
ம்
ம்
இது முந்நூற்றி ஐம்பது. இதெல்லாம் எது எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது தான்.
நல்ல தண்ணி போத்தல். இதெல்லாம் ஆன்லைனில் பார்த்தா சரியான விலை இதெல்லாம் ஆன்லைனில்.
ஒன்றும் இல்லைண்ணே. இது சரி எவ்வளோ? முந்நூற்றி ஐம்பது தான்.
நல்ல கிளாஸ் இதில் சுடுதண்ணிலாம் ஊற்றி அப்படியே இருக்கணும்.
ம் நல்லா வர நல்லா வரட்டி இருக்கு.
ஓ சுடுதண்ணிலாம் ஊற்றினா அப்படியே கிடக்கும் நாள் கணக்கில். மற்ற இந்தியாவில் ஆட்டோமொபைல்ஸுக்கு தேவையான மற்ற சுற்றி சாவி எல்லாம் இருக்கு. கத்தரி பெரிய பெரிய இதுக்கு தேவையான சுத்தி, ம் பெரிய பெரிய சுத்தி.
எல்லா டைமும் இருக்குது.
மற்றது பேஸ்ட்டுக்கு தேவையான மேசன் மாதிரி யூஸ் பண்ணுற பேஸ்ட் இதெல்லாம் வந்து நூற்றம்பது.
அது எவ்வளோ? எவ்வளோ இது? முந்நூற்றம்பது.
ஆ பெரிய பெரிய பூட்டு.
இது என்ன இப்போ? இது என்ன ஆத்தரிக்க
இது வந்து அந்த கம் யூஸ் பண்ண
காட்டுங்க அப்போ, காட்டுங்க அப்போ பார்ப்போம் பார்ப்போம்.
கம், அந்த கம் அடிச்சு அந்த கிளாஸ் எல்லாம் ஒட்டுவாங்க.
கொஞ்சம் நல்லா காட்டுங்க, நேரில் பார்ப்போம், நேரில் பார்க்கணும். ஆ கம் இது பண்ணுறேன்.
கிளாஸ் எல்லாம் ஒட்டுறதுக்கு அதுக்கு யூஸ் பண்ணுறது தான்.
ஆ அது போடுறது. ஓ அந்த பொருட்கள் கிளாஸ் ஓட்டுறது எவ்வளோ?
அதுக்கு யூஸ் பண்ணுறது தான் இதெல்லாம். இந்த ஒரே இதில் மூணு செட் சாவி செட் இதெல்லாம் ஆயிரத்தி இருநூற்றம்பது.
சாய் செட்டு
மூணு வருது மூணு.
ஆயிரத்தி தொண்ணூத்தம்பது. இது ஆயிரத்தி தொண்ணூத்தம்பது.
மற்ற ஃபோனுக்கு தேவையான இந்த எல்லாம் ஃபோன்கள் ரிப்பேர் பண்ண நம்மளே வீட்டில் கழட்டி ரிப்பேர் பண்ணிட்டு கிடக்கல.
ஆ ம்
இந்த சாவி செட்டு இந்த இருக்கு நம்ம கழட்டி நம்மளே செய்யலாம், கடைக்கெல்லாம் போக தேவையில்லை.
ஓ நாமளே செஞ்சுக்கலாம்.
ஆ டெஸ்டர் இதெல்லாம் இருநூற்றம்பது டெஸ்டர்லாம் இருநூற்றம்பது.
இரநூத்தி ஐம்பது ரூபாண்ணே.
இந்த பெரிய பெரிய சாவி ஐட்டம் பைக்குக்கு அது கழட்டணும்னு சொன்னால் நம்மளே மாற்றிக்கலாம்.
ஆ
இந்த நாய்க்கு தேவையான சங்கிலி சங்கடகு, இந்த பெரிய பெரிய கத்தி.
நாய்ஸ்
ஆ ஆ இந்த என்ன இறைச்சி அறிகிற அறிகிற ரெண்டாவது இருக்குது.
ஓ இது என்ன ஃப்ரீ? அது எவ்வளோ இது? ஆ
நல்ல தேவை, நல்ல இது கொ கொத்துறான்.
எப்படி சைஸ் என்ன? எவ்வளோ இது? எவ்வளோ இது? எவ்வளோ போட்டு?
இதெல்லாம் வந்து ஆயிரத்தி இருநூற்றம்பது.
ஆயிரத்தி தொண்ணூத்தம்பது ரூபா.
ம் இந்த தேவையான கத்தி.
ஓ கட்டு சீப்பாக இருக்கு.
ம்
இது எவ்வளோ இது?
இதெல்லாம் வந்து ப்ரைஸ் அடிக்கலாம் பார்ப்போம். இதெல்லாம் வந்து நானூற்றி தொண்ணூறு.
நானூற்றி தொண்ணூறு. ஆட்டோ சீப்பாக இருக்கு. நானூற்றி தொண்ணூறுயா?
நானூற்றி தொண்ணூறு. இது நானூற்றி தொண்ணூறு.
போட்டு இதாக இருக்கு.
இந்த வித விதமான கத்தி
இது எவ்வளோ இல்லையா? எவ்வளோ?
இதெல்லாம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது.
ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா.
ஓ நல்ல குவாலிட்டி.
நல்ல குவாலிட்டியாக இருக்கு என்ன?
ம் ஸ்ட்ராங்காக இருக்குது.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு என்ன?
ம் இந்த இருக்கு. ஆமாம்.
போடாளி எல்லா சாமான் எல்லாம் சின்ன சின்ன விலையாக இருக்கு.
ம் எல்லாம் கிடக்கு.
சீப்பான விலையாக இருக்கு என்ன?
ம் ம்
எதா இருந்தாலும் சீப்பாக தான் இருக்கு. இங்கே வந்தால் வந்துட்டு கொஞ்சம் காசு கொடுத்தா போதும், நிறைய சாமான் வாங்கிட்டு போகலாம் போல. கொஞ்சம் காசு வந்தால் நிறைய சாமான் வாங்கிட்டு போகலாம் போல.
ஓ கொஞ்சம் காசு கொண்டு வந்தால் சரி. அந்த டவுனுக்குள்ளே வைத்து ஒரு ஒரு கடையாக தேடி.
அவ்வளோ சீப்பாக இருக்கு எல்லா சாமானும்.